மீனாவோட அம்மா ஆதங்கத்தில் எல்லாத்தேட்டும் சொல்கிற அப்படி, என் பையன் இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கு சாமி கும்பிடவே முடியாத அளவுக்கு கையை உடச்சி போட்டார் என் மருமக. ஆனால் இவ்வளவு கோபம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ரவுடித்தனம் இருக்கிறதா இப்படியா இருக்கிறது, என்ன பண்ணுவாலும் தெரியல மீனா அப்படிங்கிறப்ப கரெக்டாக முத்து வந்து பேசுங்க பேசுங்க நல்லா பேசுங்க, ஏன்னு கேட்டால் வர சொல்லி இவ்வளவு அவமானப்படுத்துவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சால் வராமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு உடனே சத்யா உங்களை யார் வர சொன்னாங்க, நீ பேசுவேடா அப்படின்னு. என்ன பேசுவேன், கையை உடச்சி போட்டு நீங்கள் வந்து நியாயம் பேசுகிறீங்களா, உங்களை விட நான் நல்லா வந்தா அப்படின்னு, என்னை விட நல்லா வந்தான்னு சொன்னோன்னே முத்து கோவம் வந்து அடிச்சு போடுற அப்படி. ஆனாலும் முத்து வந்து சத்யா செஞ்ச தவறை வந்து யார்கிட்டும் சொல்லாமல் வீட்டுக்கு போயிடுற அப்படி. ஆனால் மீனா குடும்பத்தில் இந்த நாள் அன்னைக்கும் கூட இப்படி ஆகிப்போச்சேன்னு வேதனைப்பட்டு இருக்கிறாங்க. மீனா சாப்பிட்டு வீட்டுக்கு போகிற அப்படி அவங்க மாமா கேட்குறாரு, ஏன் மீனா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குறா அப்படி. எங்கள் மாமா நல்லபடியாக முடிஞ்சது, உங்கள் பையன் அங்கே வந்து சத்யாவை அடி அடின்னு அடிச்சு போட்டு வந்துட்டார், என்ன காரணம் கூட தெரிய மாட்டேங்குது, அவர் இப்படியே பண்ணிட்டு இருந்து என்ன மாமா பண்ணுறது அப்படிங்கிறப்ப கரெக்டாக முத்து உள்ளே வர்ற அப்படி. உள்ளே வந்தோடனே எங்கே நில்றா அப்படிங்கிற அப்படி. என்ன அப்படின்னு கேட்குறப்ப, எதுக்குடா அங்கே போய் இந்த மாதிரி துக்க நாள் அன்னைக்கு அவங்க எல்லாருமே துக்கமாக இருப்பாங்க, துக்கத்துக்கு விசாரிக்க போகிற மாதிரி நீ போய் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறியாடா, உன்னை நம்பி எங்கேடா அனுப்புறது அப்படின்னு. அதுக்கிடையில் விஜயாலுமே ரோகிணியுமே ஆஹா ஆஹா அப்படின்னு மனசுக்குள்ளேயுமே அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சி பார்த்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் மீனா மட்டும் வேதனைப்பட்டு நிற்கிறா அப்படி. இப்படி பண்ணினா எப்படிங்க மாமா அப்படின்னு உடனே முத்து என்னங்கிற அப்படி, அவன் பண்ணினது உனக்கு தெரியுமா, அவன் பண்ணினது சொன்ன உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போது அண்ணாமலை என்னங்க சொல்லுடா, என்னவே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற, இப்படியே நீ பண்ணிட்டு இருந்த என்னடா நினைக்கிறது, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதேடா அப்படின்ட்டு அண்ணாமலை வெளியே போயிடுறாரு. நேராக முத்து மீனா கேட்டா, ஓ நீ இங்கேயும் வந்து பற்ற வச்சிட்டியா, அவன் பண்ணினது என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப சொல்லுங்க அப்படிங்கிற சொல்லலை.